ஜெபம் செய்திடுவோம், ஜெபம் செய்திடுவோம், கண்ணீர் சிந்திடுவோம், கண்ணீர் சிந்திடுவோம். தேசத்தின் சேமத்துக்காய் ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம், ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். அதிகாலையில் ராஜாமத்தில் பகலில் இரவில் இடைவிடாமல் எப்பொழுதுமே.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஜெபத்தை குறித்ததான தொடர் நிகழ்ச்சியை நாம் Compassion Family Channel வழியாக ஒவ்வொரு வியாழந்தோறும் மாலை 7 மணி அளவில் நாம் கண்டு பார்த்து வருகிறோம். இது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் ஆவிக்குரிய ஜீவியத்திற்கும் குறிப்பாக நம்முடைய ஜெப வாழ்விற்கும் பிரயோஜனமுள்ள ஒரு நிகழ்ச்சியா இருக்கிறது. அநேகர் பார்த்து பயனடைகிறார்கள். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபித்து இனிதே இந்த ஜெப நிகழ்ச்சியை தொடங்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, குமாரனாகிய கிறிஸ்துவின் நிமித்தமாய் தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் வரவேற்கிறோம். ஜெபத்தை குறித்ததான ஆழங்களை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாய் இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தினால தகப்பனே, ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய ஜெப ஜீவியத்துல அதிகமாய் கர்த்தரோடு கூட இணைந்து வளருகிற ஆண்டவரே கர்த்தர் அனுபவத்தை நீங்க கொண்டு வரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டுடைய மாறாத பிரசன்னம், தேவ கிருபை ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்ளட்டும். இந்த நிகழ்ச்சி முழுவதுமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நாமம் மகிமைப்படும்படி ஒவ்வொரு வியாழந்தோறும் இந்த நிகழ்ச்சியை குறிப்பாக Compassion Family Channel வழியாக ஜெபத்தின் ஆழங்களை குறித்து நாம் அறிந்து வருகிறோம். இன்றைக்கும் நம்முடைய ஜெபத்தின் தலைப்பு மறு உத்தரவு அருளுகிற தேவன், மறு உத்தரவு அருளுகிற ஜெபம் என்று கூட நாம் சொல்லலாம். சங்கீதங்களின் புத்தகம் இதற்கு ஆதார வசனமாக சங்கீதங்களின் புத்தகம் 91ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். If you are calling unto the Lord, God responds and also replies and answers all our prayers. இங்க அழகாக அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு. God always listens whatever the things we are sharing to him. ஆண்டவரிடத்துல நம்ம பகிர்ந்து கொள்ளுகிற காரியத்தை கர்த்தர் கேட்டது மட்டும் இல்லாம செவி சாய்க்கிறவர் மட்டும் இல்லாம, சங்கீதம் 65ல கூட ஒரு வசனம் இருக்கு, ஜெபத்தை கேட்கிறவரே. அப்போ ஜெபத்துக்கு கண்டிப்பா நம்மளுக்கு என்ன பண்ண ஆண்டவர் பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிறார், மறு உத்தரவு அருளுகிற தேவனா இருக்கிறார். He responds to our prayers. நம்ம செய்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் கர்த்தர் பதில் கொடுக்கிறவரா இருக்கிறார். நமக்கு பதில் கொடுக்கணும்னா நாம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும், நம்முடைய ஜீவியம் எப்படி இருக்கணும், நம்ம தேவனோடு கூட இருக்கிற ஐக்கியம் எப்படிப்பட்டதா இருக்கணும் சொல்லி சில காரியங்களை நம்ம ஆராய்ந்து பார்த்து மறு உத்தரவு நம்ம எப்படி பெற்றுக்கொள்ள முடியும், how we can able to receive the answer from the God for our prayers என்பதை குறித்து நாம சில காரியங்களை நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். இங்க சொல்லப்பட்டிருக்குது சங்கீதத்துல 91ஆம் சங்கீதத்துல, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான். If you are calling unto him, நம்ம தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுதுதான் கர்த்தர் நிச்சயமா மறு உத்தரவு அருளி செய்வார். இப்போ ரோட்ல போறீங்க, ரோட்ல நீங்க ஒரு தெரிஞ்ச முகம் மாதிரி இருக்கு, ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தரை பாக்குறீங்க, உங்களுக்கு நல்லா பழக்கப்பட்டவங்க தான், ஆனா எதிர்ச்சியா பாக்குறீங்க, அவங்கள என்ன பண்றோம், நம்ம அவங்க தானான்றது தெரியல ஃபர்ஸ்ட். ஆனா கிட்ட போகும்போது அவங்க தான் தெரியுது. ஆனா நம்ம கொஞ்சம் தூரத்துல இருக்கிறோம். அப்ப என்ன பண்ணுவோம்னா, நம்ம உடனே அவங்கள அழைப்போம். அவங்க பேரை சொல்லியோ இல்ல அவங்க எப்படி நம்ம கூப்பிடுமோ அந்த பாணியில நம்ம அழைக்கும் போது அவங்க திரும்பி பார்த்து நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் நம்முடைய ஜெபமும் தேவ சமூகத்துல போய் ஜெபம் தேவ சமூகத்துல போய் எட்ட வேண்டும். ஜெபத்திற்கு கர்த்தர் செவிசாய்த்து நம்ம கூப்பிடுகிறதை கர்த்தர் கேட்டு மறு உத்தரவு கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த நிகழ்ச்சி பார்க்கிற நீங்க உங்களுடைய வாழ்க்கையில, ஜெப வாழ்க்கையில ஆண்டவரே எனக்கு மறு உத்தரவு வரவே இல்லையே, ஒருவேளை நீங்க யோசித்து இருக்கலாம். இல்ல ஒருவேளை ஆண்டவரே கலக்கத்தோடைய பதில் அந்த ஜெபத்திற்கு பதிலே வரலையே என்று சொல்லி ஏக்கத்தோட காத்திருக்கலாம். ஆனா நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்னன்றதை கொஞ்சம் நம்ம சுருக்கமா தியானிக்க போகிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். ஜெப வாழ்விற்கு இது உங்களுடைய ஜெப ஆவிக்கு இது ஒத்ததா இருக்கும். இன்னும் அதிகமாய் கர்த்தரோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அனுபவத்துல இந்த நிகழ்ச்சி உங்களை கொண்டு போகும் என்பதுல சந்தேகம் இல்லை. இங்க வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் நோக்கி பார்க்கும். அதாவது எந்த காரியத்தை நம்ம கேட்டாலும் முதலாவது நம்ம கர்த்தரிடத்துலதான் கேட்கணும். We have to give first preference to the God. ஆண்டவருக்கு முதல் இடத்தை கொடுத்து நம்ம ஜெபத்தோட எந்த காரியத்தை கேட்டாலும், ஒரு வாசகம் நமக்கு தெரிஞ்ச வாசகம், எல்லாருக்குமே தெரிஞ்ச வாசகம் தான். Prayer brings victory. ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரும். உங்களுடைய வாழ்க்கையில எந்த காரியத்தை கேட்டாலும் ஜெபத்தோடு கூட நீங்க செய்யும் போது நிச்சயமா ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்கான வழிகளை நீங்க திறந்துட்டீங்கன்னு அர்த்தம். Open to the way to the victory if you are starting with prayer. ஒரு காரியத்தை ஜெபத்தோடு நீங்க ஆரம்பிக்கும் போது நிச்சயமாய் அதற்கான வழிகளை நீங்க திறந்துட்டீங்க. ஜெயத்திற்கான வழிகளை நீங்க திறந்து ஜெபத்தோடு கூட நீங்க ஆரம்பிக்கிறீங்க. இங்க கேகிலா என்கிற ஒரு இடத்துல நான் வாசிக்கிறவங்களுக்காக ஒரு சம்பவம் வேதத்திலிருந்து வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரத்துல இந்த சம்பவம் இருக்கு. 1-5 வசனங்கள் வரைக்கும் இருக்கு. இந்த சம்பவத்தை நான் வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரம். இதோ பெலிஸ்தர் கேகிலாவின் மேல் யுத்தம் பண்ணி களஞ்சியங்களை கொள்ளையடிக்கிறார்கள் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது தாவீது, நான் போய் பெலிஸ்தரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதற்கு கர்த்தர், நீ போ, பெலிஸ்தரை முறியடித்து கேகிலாவை ரட்சிப்பா என்றார். பாருங்க, இந்த இடத்துல பெலிஸ்தர் வந்து கொள்ளையடித்து கொண்டு போறாங்க கேகிலா என்ற இடத்துல. ஆனா அந்த இடத்துல என்ன பண்ணார்னா, போயிட்டு ரொம்ப அழகா தாவீது தேவ சமூகத்துல போயிட்டு, அதாவது நம்ம கேட்கணும், நம்ம வசனத்தை வாசிச்சோம், சங்கீதத்துல வாசி, என்னை நோக்கி கூப்பிடு, அதாவது அவனை என்னை நோக்கி கூப்பிட்டால் நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று சொல்லி வசனத்தை நம்ம பார்த்தோம். இங்க ஒரு சூழ்நிலை, எதிராக ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. பெலிஸ்தர்கள் கேகிலாவின் மேல் யுத்தம் பண்ணி களஞ்சியங்கள் எல்லாத்தையும் கொள்ளை அடிக்கிறாங்க.
தாவீதுக்கு அறிவிக்கப்படுது, இப்படி வந்து பெலிஸ்தர் வந்துட்டாங்க, எதிராளியானவன் உங்களை சூழ்ந்து கொண்டு விட்டான், எதிராளியானவன் வந்து உங்களை நெருக்குகிறான், எதிராளியானவன் வந்து உங்களை ரொம்ப பிரச்சனைக்குள்ளாக நிற்க வைக்கிறான் என்று சொல்லி அவனுக்கு அறிவிக்கப்படும் போது அவன் போய் உடனே ஆலோசனை பண்ணி உடனே யுத்த வீரர்களை கொண்டு போயிட்டு உடனே நடத்தணும், உடனே யுத்தத்தை செஞ்சிடலாம், எந்த காரியத்தையும் அவன் செய்யாதபடி உடனே தேவ சமூகத்துல, அதாவது அவனை கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுதுதான் மறு உத்தரவு கர்த்தர் கொடுப்பார். கர்த்தரிடத்துல போய் கேட்கிறான், நான் இந்த நேரத்துல போயிட்டு பெலிஸ்தரை முறியடிக்கலாமா என்று சொல்லி தேவனிடத்துல விசாரிக்கிறதுக்கு போகிறான். This is the right way. இதுதான் நமக்கு நம்ம பிரச்சனையான சூழ்நிலைகளை நிறைய நேரத்துல நம்ம என்ன பண்ணோம்னா சுயமான முடிவு எடுப்போம். அது மாம்சத்திலிருந்து எடுக்கிற முடிவா இருக்கும். நம்ம எடுக்கும் போது தவறுதலா போகும். அதாவது சொல்லுவாங்க, பதறிய காரியம் சிதறி போகும். பதட்டத்தோட ஒரு நெருக்கம் வரும்போது அந்த நெருக்கத்துல தாவீது செய்த காரியத்தை கவனிச்சு பாருங்க. இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்முடைய ஜெபத்திற்கு மறு உத்தரவு வரல. ஏன்னா உடனே இன்ஸ்டன்டா உடனே ஜெபம் வரணும், ஜெபம் பண்ண உடனே உடனே ஆன்சர் வரணும். இல்லையா நம்ம டக்குன்னு டிசிஷன் எடுப்போம், நம்ம தீர்வை நம்ம என்ன பண்ணுவோம், உடனே அதை நல்லபடியா மாற்றிக்கொள்ளணும்னு சொல்லி அதற்கான வழிகளை நம்ம என்ன பண்ணணும், பல விதங்கள்ல யோசிப்போம். ஆனா ஜெபத்தின் வாயிலாக போகும்போது, if you are going through the prayers, surely you will be getting 100% result from the God. ஆண்டவரிடத்தில் 100% உண்மையான மறு உத்தரவு ஆன ஜெபம், மறு உத்தரவான பதில கர்த்தர் உங்களுடைய ஜெபங்களுக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். இங்க பாருங்க, பெலிஸ்தர் வசனம் சொல்லுது, பெலிஸ்தர் கேகிலாவின் மேல் யுத்தம் பண்ணி களஞ்சியங்களை கொள்ளை அடிக்கிறார்கள் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்ட போது உடனே உடனே என்ன பண்ணிருக்கலாம், ஒரு படையை அனுப்பி அவங்களை எதிர்த்து நில்லுங்க, அவங்கள கொள்ளை அடிக்காதபடி தடுத்து நிறுத்துங்க. இப்படி ஆலோசனை பண்ணாம அந்த இடத்துல நான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு he waits. தாவீது என்ன பண்றா பாருங்க, வெயிட் பண்ணி. எங்க வெயிட் பண்ணனா தேவ சமூகத்துல போய் பாருங்க. அப்பொழுது தாவீது, நான் போய் பெலிஸ்தரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்தில். So he totally depended upon the God. ஆண்டவரை சார்ந்து எந்த ஜெபம் நம்ம கேட்கிறோமோ நிச்சயமாய் நம்முடைய ஜெபத்திற்கு 100% மறு உத்தரவை கர்த்தர் கொடுப்பார். பாருங்க, இப்போ வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் விசாரித்திருக்கிறதுக்கு போகும்போது கர்த்தர் நீ போ, ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, ரெஸ்பான்ஸ், அதாவது ஆண்டவர் மறு உத்தரவு கொடுக்கிறாரு, நீ போ, நீ போ மட்டும் சொல்ல, பெலிஸ்தரை முறியடித்து கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று தாவீதுக்கு சொன்னார். பாருங்க, அந்த இடத்துல தன்னுடைய சுய பலத்தை நம்பியோ இல்ல சுயமான பலத்தை நம்பியோ இல்ல தன்னுடைய படை பலத்தை நம்பியோ தாவீது போயிட்டு இதை மேற்கொள்ளலாம் சொல்லி முயற்சித்தானா ஒருவேளை தோல்வி அடைஞ்சிருப்பான். ஆனா கர்த்தருடைய உத்தரவு அருளுகிறார். ஆனாலும் மறுபடியும் ஒரு குழப்பம் வருது. என்ன நடக்குது பாருங்கன்னா, ஜனங்க தாவீதுடைய மனுஷன் இருக்க, தாவீது இப்ப கர்த்தருக்கு விசாரிச்சுட்டார்.
விசாரிச்ச உடனே கர்த்தர் உத்தரவு வாங்கிட்டார். So he's ready to start program. என்ன நடக்கணும் என்ன செய்யணும்ன்றத அவன் தீவிரமா நடத்துவதற்கு ரெடியா நிற்கும் போது ஜனங்க சொல்றாங்க பாருங்க. ஆனாலும் மூன்றாம் வசனம் சொல்லுவது, ஆனாலும் தாவீதின் மனுஷர் அவனை நோக்கி, இதோ நாங்கள் இங்கே யூதாவில் இருக்கும் போதே பயப்படுகிறோம், நாங்கள் பெலிஸ்தருடைய சேனைகளை எதிர்க்கிறதற்கு கேகிலாவுக்கு போனால் எவ்வளவு அதிகம் என்றார்கள். இப்போ மறுபடியும் இது அநேகர் நம்ம ஒரு டிசிஷன் எடுப்பதற்கு ரைட்டா கரெக்டா இருக்கும் போது சிலர் வந்து இது இப்படி செஞ்சா நல்லா இருக்குமே, இது இப்படி பண்ணா நல்லா இருக்குமே என்று சொல்லி பல காரியங்களை திசை திருப்புவதற்கான காரியங்களை செய்வாங்க. இப்ப ஜனங்கள் பயப்படுறாங்க, பெலிஸ்தரை கண்டு ஜனங்கள் பயப்படுறதுனால இப்போ தாவீதுக்கும் ஒரு குழப்பம் வருது மறுபடியும். அதாவது தான் ஸ்டெடியா நிக்கிறான், மறு உத்தரவு பெற்றுக்கொண்டான், யுத்தத்துக்கு அங்க போய் ஜனங்களை கேகிலாவை ஜனங்களை மீட்பதற்கு ரெடியா, பெலிஸ்தர் இடத்துல இருந்து மீட்பதற்கு ரெடியா ஆயத்தமாகும் போது ஜனங்கள் குழப்பும் போது என்ன நடக்குது, மறுபடியும் என்ன செய்யறான்னு பாருங்க. மறுபடியும் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது தாவீது திரும்பவும், so never he expected to the, அதாவது solution, he never expected the solution from the people. ஜனங்களிடத்துல, அவனுடைய சொந்த ஜனங்களிடத்துல கூட மறுபடியும் கேட்டிருக்கலாம், என்ன செய்யலாம்ப்பா, நீங்க இப்படி பயப்படுறீங்களா, என்ன செய்யலாம், இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி he can get the solution for the problem through his people. ஆனா அவன் அதை செய்யல. இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம யாராவது இப்படி குழப்பினாங்களா, அப்ப நீங்களே முடிவு சொல்லுங்க, அப்ப நீங்களே இதுக்கான சொல்யூஷன் சொல்லுங்க சொல்லி ஜனங்களிடத்துல நம்ம திரும்ப கேட்டிருப்போம். நான் தாவீது அதை கேட்கவே இல்லை. மறுபடியும் பாருங்க, தாவீது திரும்பவும் கர்த்தரிடத்தில் விசாரித்த போது அப்படின்னு சொல்லப்படுது. Again he went unto the God. So எந்த சூழ்நிலையிலும் முதல்ல பிரச்சனை அதிகமாகும் போதே நம்ம போய் நிக்க வேண்டியது தேவ சமூகம் தெரிஞ்சு முதலிடம் கர்த்தரிடத்துல தான் முறையிட்டான். ஜனங்கள் குழப்பும் போதும் ஜனங்களிடத்திலேயே ஆலோசனை கேட்பதற்கு அவன் இல்லை. தேவ சமூகம் தான் நல்ல தீர்வை கொண்டு வரும், தேவன் தான் மறு உத்தரவு அருளுவார். God will answer my prayers. God knows everything. கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார், எல்லா சூழ்நிலையும் மாற்றுகிற தேவன் என்னோடு இருக்கிறார் என்பதை அவன் அறிந்ததுனால அவன் போய் என்ன பண்ணானா, திரும்பவும் கர்த்தரிடத்துல விசாரிக்கும் போது மறுபடியும், அதாவது ஜனங்கள் குழப்பத்துக்கு அவன் நிற்கும் போது அந்த சூழ்நிலையிலும் ஜனங்களிடத்துல போய் நிக்காம தேவ சமூகத்துல போய் நிற்கும் போது வசனம் சொல்லுகிறது, விசாரித்த போது கர்த்தர் அவனுக்கு உத்தரமாக, நீ எழும்பி கேகிலாவுக்கு போ, நான் பெலிஸ்தரை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார். பாருங்க, he received the answer 100%. அதாவது 100% மறு உத்தரவு நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். எப்போ? When we are depending upon the Lord. ஆண்டவரையே சார்ந்திருக்கணும் நம்ம ஜெபம். ஆனா இன்னைக்கு நிறைய நேரத்துல ஜெபிப்போம், மற்றவங்க என்ன ஆலோசனை சொல்றாங்க அதை செய்யணும் நம்ம தீவிரிப்போம். நம்முடைய ஜெப வாழ்வு, ஜெபத்திற்கு 100% மறு உத்தரவு நமக்கு வரணும்னா தேவனை சார்ந்த ஜெபம் நமக்குள்ள இருக்க வேண்டும்.
தேவனோடு கூட இருக்கிற அந்த கனெக்டிவிட்டி should be fulfilled. அது முழுமையா இருக்கும் போதுதான் நிச்சயமா கர்த்தர் நமக்கு மறு உத்தரவு அருளுகிற தேவனா இருக்கிறார். இங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 23:5 வசனங்களை வாசிக்கிறேன். அப்படியே தாவீது தன் மனுஷரை கூட்டிக் கொண்டு கேகிலாவுக்கு போய் பெலிஸ்தரோட யுத்தம் பண்ணி அவர்களில் அநேக பேரை வெட்டி அவர்களை ஆடு மாடுகளை ஓட்டி கொண்டு போனார். இவ்விதமாய் கேகிலாவின் குடிகளை ரட்சித்தான். ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. கேகிலாவின் குடிகளை அவன் ரட்சிப்பதற்கு தேவனிடத்துலதான் விசாரித்தான். இன்னைக்கு நம்ம மனுஷர் ஆலோசனையை கேட்டு, அதாவது மனுஷனுடைய யோசனைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப தீவிரம், அதாவது ஞானமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அது தோல்வியில தான் முடியும். ஆனா கர்த்தரை முழுமையாய் சார்ந்து கொண்டு கர்த்தரோடு கூட இணைந்து நம்ம ஜெபிக்கும் போது மறு உத்தரவு 100%. இந்த நிகழ்ச்சியை பார்க்க உங்களுடைய வாழ்க்கையில சாதாரணமான பிரச்சனை இருக்கும் போதே நீங்க போய் ஜெபிச்சிருப்பீங்க. பிரச்சனை அதிகப்படும் போது கூட, அதிகமாகும் போது கூட நீங்க போய் ஜெபிக்கும் போது மனுஷனுடைய ஆலோசனைகள் அவசியம். ஆனாலும் தேவ சமூகத்துக்கு முன்பாக போய் அதை ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமாய் அந்த மனுஷன் ஆலோசனை எல்லாம் வீணாதான் போகும். அதனால தேவ சமூகத்துல எது கரெக்டோ, you have to listen, you have to wait, you have to proceed with prayer, then you can able to receive the answer from the God 100%. 100% உண்மையாய் உத்தரவை கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லவரா இருக்கிறார். அதற்கு அவன் பாத்திரவானா இருந்தா, அதுதான் ரொம்ப முக்கியமானது. தாவீது இருதயத்துக்கு ஏற்றவனா இருந்தா, அதனால அவனுடைய ஜெபம். அதனால நாம மறு உத்தரவு பெறணும்னா நாம தேவனை அன்றாட தேவனை துதிக்கிறவங்களாகவும் ஜெபிக்கிறவங்க, தேவனோடு கூட இருக்கிற ஐக்கியத்துல பலப்படணும். பாருங்க, சூழ்நிலை வரும்போது ஜனங்களுடைய ஆலோசனை கேட்டிருந்தானா தாவீது இந்த நேரத்துல வெற்றி அடைஞ்சிருக்க முடியாது. ஆனா கர்த்தரை சார்ந்து கர்த்தரையே முழுவதையும் இரண்டாவது முறையும் விசாரித்து யுத்தம் செய்தான், பெலிஸ்தரை முறியடித்தான். அநேகர் இருக்கிறாங்க, ஜனங்க சொன்னாங்க, அநேகர் இருக்கிறாங்க, ஏற்கனவே பயந்து இருக்கிறோம் அவங்க மேல, மறுபடியும் அந்த சூழ்நிலை போய் நிக்கணுமான்னு சொல்லி ஜனங்க குழப்பம் போது கூட அதுல ஒரு தெளிவு இருந்து, ஜனங்க எந்த குழப்பத்தை கொண்டு வந்தாலும் அந்த குழப்பத்திற்கு இவன் ஆளாகாம அந்த குழப்பத்திலிருந்து விடுதலை தருகிற ஒரே ஒரு தெய்வம், மறு உத்தரவு அருளுகிற தெய்வம் ஒருத்தர் இருக்கிறார் சொல்லி அவரிடத்துல முறையிட்டா மட்டும்தான் ஜெயம் பெற முடியும் சொல்லி ஜெயத்தை பெற்றுக்கொண்டான். ஆனா இந்த நாள்ல கூட தேவ சமூகத்துல வந்திருக்க நாம மறு உத்தரவு அருளுகிற தேவன் தலைப்பு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு நபர், அவனும் இஸ்ரவேல்ல பெரிய ராஜாவா இருந்தவன் தான், பெரிய ராஜாவாய் முதல் ராஜாவா அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். அவனும் பெலிஸ்தரோட யுத்தம் பண்ணுவதற்கு ஆயத்தமா இருக்கிற ஒரு சூழ்நிலையில பெலிஸ்தரோட தன்னுடைய மகனோடு கூட யோனத்தானோடு கூட அவன் போய் நிற்கிறான். வாசிக்கிறேன் நான் உங்களுக்காக. 1 சாமுவேல் 14ஆம் அதிகாரம், 1 சாமுவேல் 14ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அப்படியே பெலிஸ்தரை தொடர்ந்து போகலாமா, அவர்களை இஸ்ரவேலின் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று சவுல் தேவனிடத்தில் விசாரித்தான்.
இவனும் போய் தேவ சமூகத்துல தான் நின்று கேட்கிறான். ஆனா வசனம் சொல்லுகிறது, அவர் அந்த நாளிலே அவனுக்கு மறு உத்தரவு அருளவில்லை. God never answers அந்த இடத்துல. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சூழ்நிலை இருக்குது. அதாவது நம்முடைய இருதயம் தேவனோடு இருக்கிறதான்றது கர்த்தர் பார்க்கிறார். இதே தாவீதை குறிச்சு ஆண்டவர் சொல்லும் போது தாவீது இருதயத்துக்கு ஏற்றவன் சொன்னார். இஸ்ரவேலை உன்னை ராஜாவாய் உண்டாக்குனதுக்கு நான் வேதனைப்படுறேன்னு சொல்லி சவுலை குறிச்சும் மனவேதனைப்படுகிறார். அப்ப நம்ம சிந்திச்சு பார்க்கணும், யாருடைய ஜெபம் தேவனோடு இருக்கிற அனுபவத்துல இருக்கிற ஒவ்வொருடைய ஜெபத்திற்கும் மறு உத்தரவு கொடுக்கிற தேவன். இங்க சவுலும் போய் தேவனிடத்துல விசாரிக்கிறான், அதே பெலிஸ்தர் தான். ஆனா வசனம் சொல்றது, அந்த நாளிலே அவனுக்கு மறு உத்தரவு அருளவில்லை. அப்ப கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நிறைய நேரத்துல நம்ம கூட இப்படிதான், நம்முடைய இருதயம் தேவனோடு கூட இல்லாம சில நேரங்கள்ல ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிச்சா எல்லாம் நடந்துரும், ஜெபிச்சா நடந்துரும். அதாவது நம்ம ஜெபிக்கவே மாட்டோம். அன்னைக்கு பழைய ஜெபம் பண்ணியிருப்போம், பழைய அபிஷேகம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பின் காலத்துல நம்ம பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகத்தை கூட ஓடுகிற அந்த ஓட்டம் இருக்கும், என்னுடைய ஜெபம் கேட்கப்படும். ஆனா அன்றன்றைக்கு உள்ள அந்த அபிஷேகம், day by day have to receive the holy anointing from the God. அந்த டே பை டே அவருடைய புதிய கிருபைகளை பெற்றுக்கொண்டு நம்ம ஓடும் போதுதான் பாருங்க, அந்த நாளில் வசனம் முடியும் போது வசனம் சொல்றது, அந்த நாளிலே அவனுக்கு மறு உத்தரவு அருளவில்லை. அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த நாள்ல அவன் தேவனை போய் அதிகமா ஜெபிச்சிருப்பானா, தேவனோடு கூட இருந்திருப்பானா, தேவனோடு ஐக்கியப்பட்டிருப்பானா? இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம பழைய அபிஷேகத்தை வச்சு ஓடக்கூடாது. I have received the holy anointing before when I was baptized. நான் ஞானஸ்தானம் எடுக்கும் போது பெற்றுக்கொண்ட அபிஷேகம், நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கேன் அதனால இல்ல. தனிப்பட்ட முறையில நீங்க தேவனோடு கூட இருக்கிற அந்த ஐக்கியம் பலப்பட்டு இருந்தாதான் தேவன் 100% மறு உத்தரவு உங்களுக்கு அருளுவார். அந்த நாளில் அவனுக்கு சவுலுக்கு பதில் அளிக்கல, அருளவில்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப அவனுடைய ஜெபம், அவனும் தேவனிடத்துல விசாரிக்கிறான். அதே பெலிஸ்தர் தான். ஆனா கேகிலாவுல தாவீதுக்கு மறு உத்தரவு அருளினார். ஆனா இங்க பெலிஸ்தரோட அதாவது வரும்போது பெலிஸ்தரை அவனை மேற்கொள்ளலாமா என்று சொல்லி சவுல் கேட்கும் பொழுது மறு உத்தரவு அருளவில்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த நாளில அவனுடைய ஜீவியம் எப்படி இருந்திருக்கும்? தேவனோடு கூட இருக்கிற அந்த ஐக்கியத்துல அவன் ஒருவேளை இருப்பான். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்க நீங்க மறு உத்தரவு அருளன்னா ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கும் தேவனுக்குள்ள அந்த ஐக்கியத்துல ஏதோ ஒரு காரியம் குறைவுபட்டிருக்கலாம். அந்த குறைவை நீங்க என்ன பண்ண, ரெக்டிஃபை பண்ணிட்டு தேவ சமூகத்துல வந்து நில்லுங்க. நிச்சயமாய் 100% மறு உத்தரவு அருளுகிற தேவன் நமக்கு நிச்சயமாய் நம்முடைய ஜெபங்களுக்கு மறு உத்தரவு அருளுவார். இங்க ஒரு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை உண்டாகுது. எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து மோசே அழகா கூப்பிட்டு வரார், வெளியே ஜனங்களை நடத்தி கொண்டு வரார். இங்க ஒரு சம்பவம் நமக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம், நல்லா அறிந்த ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவம். எல்லாருக்குமே தெரியும், எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் நல்லா அறிமுகமான ஒரு சம்பவம் தான்.
ஆனா இங்க அழைத்து கொண்டு வெளியே வரும்போது யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்துல இந்த சம்பவம் இருக்கு. எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வராரு. கொண்டு வரும்போது பார்வோன் சேனை பின்னாக தொடர்ந்து கொண்டே வருது, இவங்களை விடக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா மோசே நடத்தி கொண்டு போகும்போது 6 லட்சம் ஜனங்களை நடத்தி கொண்டு போகும்போது, புருஷர்களை நடத்தி கொண்டு போகும்போது அந்த இடத்துல பார்க்கும்போது எதிரான ஒரு சிவந்த சமுத்திரம் நிக்குது. சோ எதிராய் ஒரு சூழ்நிலை, பிரச்சனைகள் அதிகமாகும் போது ஜனங்க எல்லாம் பயப்படுறாங்க. ஜனங்க எல்லாமே, அதாவது பிரச்சனை அதிகமாகும் போது மட்டும்தான் ஜனங்க பயப்படுவாங்க எல்லா சூழ்நிலையும். அப்ப பரிந்து அந்த இடத்துல மறு உத்தரவு அங்க கேட்பதற்கு தேவ சமூகத்துல போய் மோசே நிற்கிறார் பாருங்க. வசனம் சொல்லுகிறது, ஜனங்கள் எல்லாம் இப்படி சொல்லி முறுமுறுத்து கொண்டிருக்கும் போது அப்பொழுது மோசே, 13ஆம் வசனம், 14ஆம் அதிகாரம், யாத்திராகமம் 14 13ஆம் வசனம் இப்படியா சொல்லுது, அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதீர்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியர்கள் இனி என்றைக்கும் காண மாட்டார்கள். இந்த வார்த்தையை தைரியமாய் தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டு ஜெபித்து பெற்றுக்கொண்ட தீர்க்கதரிசியாய் ஜனங்களுக்கு இந்த வார்த்தையை மோசே அறிவிக்கிறார். நீ பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை பார்த்து பயப்படாதீங்க. முதல்ல தேவன் நமக்கு உத்தரவு கொடுக்கிறார். நீங்க இன்னைக்கு பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு பாருங்கன்னு சொல்லி ஜெபத்தை சொல்லி முடிச்சு, கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொல்லி மோசே எல்லா ஜனங்களுக்காக இவன் பரிந்து பேசி தேவ சமூகத்துல மறு உத்தரவு பெற்றுக்கொள்கிறான், பதில பெற்றுக்கொள்கிறான். வசனம் சொல்லுது, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன, புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். Response to the prayer of Moses and he answers. இன்னைக்கு மறு உத்தரவு கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார் பாருங்க. பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, பின்னாக பார்வோன் சேனை, முன்னாக சிவந்த சமுத்திரம், போராட்டமான சொல்லி ஜனங்கள் நெருக்கம், ஜனங்கள் அவனை அழுத்தி, ஒரு மனிதன், ஒரே ஒரு லீடர், 6 லட்சம் ஜனங்க சேர்ந்து சத்தம் போட்டாங்கன்னா என்ன ஆகும் சொல்லு பார்க்கலாம். ஒரு சின்ன ஒரு 40 ஸ்டூடெண்ட் இருக்கிற ஒரு கிளாஸ்ல பிள்ளைங்க சத்தம் போடுறாங்க. Keep quiet, be quiet, don't make noise சொல்லி டீச்சர் சத்தம் போட்டு கத்துறாங்க. அதுக்கப்புறம் டேபிளை தட்டுவாங்க, எல்லாம் பண்ணும்போது தான் பிள்ளைங்க அமைதி ஆவாங்க. ஆனா இங்க 6 லட்சம் புருஷர்கள் என்ன கொல்லவா கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி முறுமுறுத்து முறுமுறுத்து சத்தம் இடுறாங்க. அந்த சத்தம் எப்படி இருக்கும் பாருங்க. அதை காட்டிலும் தேவன் தேவ சமூகத்தில், அதாவது மோசே தேவனை நோக்கி கூப்பிட்டு மறு உத்தரவை பெற்றுக் கொள்ளுகிறான். உலகத்தின் சத்தம் நமக்கு பெருசா தோணலாம், ஆனாலும் தேவனுடைய சமூகத்துல போய் நிற்கும் போது தேவனுடைய சமூகத்திலிருந்து மறு உத்தரவு பெற்றுக்கொள்ற வரைக்கும் நம்ம ஜெபித்துக் கொண்டு அவன் கேட்ட உடனே கர்த்தர் பதில் கொடுக்கிறாரு, பேசுறார் கர்த்தர், நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன, புறப்பட்டு போங்கள். So God answers his prayers. அப்ப மறு உத்தரவு, பிரச்சனை அதிகமாகும் போது கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்கிறார். ஆனா இப்ப என்ன செய்யணும்னு சொல்றாரு பாருங்க, என்னிடத்தில் முறையிடுன்னு சொல்லிட்டு புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு.
நீ என்னிடத்துல நான் பெற்றுக்கொண்ட பதில நீ சொல்லுன்னு சொல்றார். ஜனங்களுக்கு சொல்றான். ஏற்கனவே ஒரு வார்த்தை சொன்னா, இன்று காண்கிற எகிப்தியரை நீங்க காண மாட்டீங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எதை சொன்னாலும் அப்படியே அப்படியே முறுமுறுத்து தான் இருக்காங்க. மறுபடியும் சொல்லுன்னு சொன்ன உடனே சொல்லிட்டு, நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்துட்டு அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார். 16 வசனம் இப்படி சொல்ற. சோ பிரச்சனைகள்ல இருந்து ஒரு புதிய வழிகளை, ஒரு புதிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார். அதனால இன்றைக்கு மறு உத்தரவு அருளுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நிகழ்ச்சி எந்த சூழ்நிலையை பார்த்திருக்கலாம், ஆண்டவரே நெருக்கப்படுகிற சூழ்நிலை பார்த்து கொண்டிருக்கிறேன், ஆண்டவரே நான் ஊழியர் செய்யறேன், எனக்கு எத்தனையோ காரியத்தை குறித்து ஆண்டவரே தீர்வு வரல என்று சொல்லி ஊழியர்களாய் கூட நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றுக்கும் பதில வைத்திருக்கிறார். நல்லா பேசுங்க. தாவீதுக்கு உத்தரவு அருளுகிற தேவன், சவுலுக்கு உத்தரவு அருளாத தேவன், அருளவில்லை. ஆனா மோசேக்கு பிரச்சனை அதிகமான போது அந்த சூழ்நிலை கர்த்தர் விடுவித்து ஜனங்களை மீட்டெடுத்து ஜனங்களை சுதந்திர பூமிக்கு நேராக வழி நடத்துவதற்கு எதுவாயிரு. அதனால இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பார்க்கிற நீங்க உங்களுடைய சூழ்நிலை எதுவா இருந்தாலும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி ஜெபிங்க. கர்த்தர் நிச்சயமாய் மறு உத்தரவு அருளுகிற தேவன், 100% மறு உத்தரவு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மாலை பொழுதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டுடைய கிருபை உங்களை தாங்கிக் கொள்ளட்டும், பலப்படுத்தும். ஆண்டவரை இன்னும் நீர் ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையின்படி, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் உனக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன் என்று சொல்லி சங்கீதம் 91:15 சொல்லப்பட்ட அந்த வாக்கினை நாங்கள் நினைத்து இந்த நாளில தியானித்திருக்கிற இந்த ஜெபத்தை குறித்ததான ஆழங்களை அறிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில மறு உத்தரவு அருளுகிற ஜெபம் என்று சொல்லி தலைப்பை நாங்கள் அறிந்து கொண்டோம். அப்பா, நாங்கள் அறிந்த ஒவ்வொரு காரியங்களையும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்தி நாமத்தை உயர்த்தி கொள்ள உதவி செய்ய ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும், நன்மையால் நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. ஆமென்.
ஜெபம் செய்திடுவோம்.
ஜெபம் செய்திடுவோம். கண்ணீர் சிந்திடுவோம். கண்ணீர் சிந்திடுவோம். தேசத்தின் சேமத்திற்காய் ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். அதிகாலையில் ராஜாமத்தில் ராஜாமத்தில் பகலில் இரவில் இடைவிடாமல் எப்பொழுதுமே.